இன்று January 28, 1865 பாஞ்சால சிங்கம் என்று போற்றப்பட்ட விடுதலைப் போராட்ட வீரர் லாலா லஜபதி ராய் பிறந்தார்.
1887.
பாரிஸில் ஈஃபில் கோபுரம் கட்டுவதற்கு பலத்த எதிர்ப்பு எழுந்தது. இது நகரின் அழகை குலைக்க எழுப்பப்பட்ட இரும்புச் சட்டகம். இது ஒன்றுக்கும் உதவாத ஒன்று என்று கூறப்பட்டது. இத்தகைய கோபுரம் அடிக்கல் நாட்டப்பட்ட நாள் இன்று. 1986 விண்வெளி சென்ற முதல் பள்ளி ஆசிரியர் கிறிஸ்டா மிக்காலிஃப் சேலஞ்சர் விபத்தில் பலியானார். 2002 ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியாவின் சச்சின் டெண்டுல்கர் 11,000 ரன்னை கடந்து உலக சாதனை செய்தார். 1547 இங்கிலாந்தின் மன்னர் எட்டாவது ஹென்றி தமது 55வது வயதில் காலமானார். இங்கிலாந்தில் இன்றும் புகழ்பெற்று விளங்கும் ட்ரினிட்டி கல்லூரியை அவர்தான் நிறுவினார். மேலும் ஒயிட்ஹால் போன்ற பல அரண்மனைகளையும் கட்டியவரும் அவர்தான்.